ஆ, அத்தை, உங்களுக்கு மதியம் சாப்பிட்றதுக்கு என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா நான் ஆர்டர் போட்டுருவேன்.
ம், வெளியிலே ஆர்டர் பண்ண போற?
ஆமா அத்தை, எனக்கு இன்னைக்கு வொர்க் ஃப்ரம் ஹோம், நிறைய வேலை இருக்கு, மீட்டிங் வேற இருக்கு. அதனால சமைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
பரவாயில்லம்மா.
ம், சரி அத்தை. ம், என்ன வேணும்னு மெசேஜ் போட்டுருங்க. ம்.
ஆ ஆ வனஜா, உனக்கு விஷயம் தெரியுமா? எங்க அண்ணன் ராஜு வீட்டுக்கு வந்தேன்டி. இங்க அவன் பொண்ணு மட்டும்தான் இருக்கா. அத்தைக்காரி வந்திருக்கேனே விதவிதமா சமைச்சு போடுவான்னு பார்த்தா, வேணும்னா ஹோட்டலில் போய் சாப்பிடுங்க, இல்லைன்னா பட்னி கடங்கன்னு மூஞ்சல் அடிச்ச மாதிரி கதவு சாத்திட்டு போயிட்டாடி. ம், இந்த பொண்ணை வச்சுக்கிட்டு எங்க அண்ணன் என்ன பாடுபட போறானோ தெரியல. ஏதோ நானா இருக்கிறதுனால பரவாயில்ல, வேற யாரா இருந்தா ஊரெல்லாம் தம்புட்டு அடிக்க மாட்டாங்க. ஆ சரி, இது நமக்குள்ளே இருக்கட்டும்னா நான் வைக்கிறேன். ம் ம் வேற யாருக்கு கால் பண்ணலாம்? ம், பிரியாக்கு பண்ணலாம்.
இவன் வேற வேலை கொடுத்து சாவடிக்கிறான், கருமம். ஆ. அப்பா சொல்லுப்பா.
ஹலோ அர்ச்சனா, உன்னால என் மானமே போச்சு. வீட்டுக்கு வந்தவங்ககிட்ட இப்படியா நடந்துக்குவ, இப்படியா பண்ணுவ?
ஐயோ, இந்த அத்தா காஃபி மேட்டர் போட்டு கொடுத்துட்டாளா?
அர்ச்சனா,
அப்பா என்னப்பா ஆச்சு?
வீட்டுக்கு வந்தவங்கள வெளியே போய் சாப்பிடு, இல்ல பட்டினியா இரு சொன்னியாமே.
ஆ அப்பா, எனக்கு அவங்கள பிடிக்காதுதான். அதுக்குன்னு வீட்டுக்கு வந்தவங்கள வெளியில போய் சாப்பிடு பட்னியா கடன் சொல்ற ஆள் கிடையாதுப்பா நானு.
இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் எனக்கு எப்படி வரும்? அதுவும் அத்தை சொல்லாம. வீட்டுக்கு வந்தவங்ககிட்ட ஒழுங்கா இரு, புரிஞ்சுதா? எங்க மானத்தை வாங்காத.
அப்பா எல்லார்ட்டையும் என்னத்தடி சொல்லி வச்ச? இரு வரேன்.
காஃபியை குடுத்துட்டு வெளியில போங்கன்னு கதவு சாத்திட்டு போறாடி. ஏதோ நானா இருக்கிறதுனால பரவாயில்ல.
அத்தை.
வாமா அர்ச்சனா, உன்னை பத்தி தான் பெருமையா பேசிட்டு இருந்தேன்.
ஆ கேட்டேன் கேட்டேன். என்ன சாப்பிட்றீங்கன்னு சொல்லுங்க, செய்யறேன்.
உனக்கேமா சிரமம், நான் செய்யறேன்.
ம், எதுக்கு வீட்டுக்கு வந்தவங்கள வேலைக்காரி மாதிரி நடத்துறான்னு ஊரெல்லாம் டமார் அடிக்கவா? உங்களுக்கு எதுக்கு அத்தை கஷ்டம்? நானே செய்யறேன். ம்,
ஏங்க ம்.
இந்த போறேம்மா, போய் நான் ஹெல்ப் பண்றேன். போறேன்.
எல்லாரும் மீட்டிங்க்கு வந்தாச்சா? Okay guys, it's fun Friday. ஏதாச்சும் நல்ல கேம்ஸுக்கு ஐடியாஸ் கொடுங்க. டேய், நீ ப்ராஜெக்ட்டுக்கு தான் ஐடியா கொடுக்க மாட்டே, இதுக்காச்சும் கொடுத்து தொலைடா பிராணேஷ்.
ஆஃபீஸ் காசிப்ஸோட ஒரு பெரிய கேம் இருக்கு.
<laughs> ம், என்ன விளையாடலாம்?
எனக்கு தெரிஞ்ச ட்ரூத் ஆர் டேர் மட்டும்தான்.
ஹே, இது வேணாடா, வேற ஏதாச்சும் போட்டுக்கலாம்டா.
ஆ, எனக்கு தெரிஞ்ச ஃபன் ஃப்ரைடே எப்படி பேசியே ஓட்டிடுவோம்னு நினைக்கிறேன்.
ஆ, என்ன கலகலன்னு கும்பலா சத்தம் கேக்குது?
கேம் எதுவுமே ஆட போகிறதில்லன்னு தோணுது.
ஆ, என்ன அர்ச்சனா ரூம்ல இருந்து ஆம்பளை பசங்க குரல் கேக்குது? இவ வேற சிரிச்சு சிரிச்சு பேசுறா. நம்ம சந்தேகப்பட்டது சரிதான் போல, யாரோ இருக்காங்க. இந்த உஷா இருக்கும் போதேவா? இரு கண்டுபிடிக்கிறேன்.
ஹலோ உஷா,
அண்ணா.
என்னம்மாச்சு இந்த நேரத்துல?
இல்ல, நான் மாடி பக்கமா போனேன், ஒரே ஆம்பளை பசங்க குரலா கேக்குது. மேல யாராவது பேச்சுலர்ஸ்க்கு வாடகை விட்டுருக்கேன் என்ன?
இல்லையே.
அப்போ பின்னாடி வீட்டுல யாராவது பசங்க இருக்காங்களா?
ஐயோ, அப்படிலாம் ஒண்ணும் இல்லையேம்மா.
இல்ல, அர்ச்சனா ரூம் பக்கமா வந்தேன், ஒரே ஆம்பளை பசங்க குரலா கேக்குது. இவ வேற ரூமை பூட்டி வச்சிருக்கா, அதான் கேட்டேன். சரி விடு அண்ணே, நான் பாத்துக்கிறேன், வைக்கிறேன். இப்போ தெரியும் பார்.
ம். சொல்லுப்பா.
ஹலோ அர்ச்சனா, வீட்டில் யாரும்மா இருக்காங்க?
வீட்லையா? நானு, நீ அனுப்பி விட்டியோ அந்த அங்காச்சி மாமா.
இல்லைம்மா, ஒரு ரூம்ல இருந்து ஏதோ ஆம்பளை பசங்க வாய்ஸ் வருதுன்னு சொன்னாங்க.
என்னப்பா இது சரியில்லையே? யார் சொன்னா உன்கிட்ட அப்படி?
இல்லைம்மா, யார் சொன்னா என்ன?
இதெல்லாம் சரிப்பட்டு வராது பா. என் ரூம்ல நானும் என் லேப்டாப்பை தவிர வேற யாருமே இல்லை. உனக்கு அவ்வளோ நம்பிக்கை இல்லைனா நீ வீடியோ கால் வா.
அம்மா அம்மா அம்மா, இல்லைம்மா, உன் மேலே நம்பிக்கை இல்லாமலாம் இல்லைம்மா.
நிறுத்து. நீ பேசுறப்பவே தெரியுது உனக்கு நம்பிக்கை இல்லைன்னு. நீ வீடியோ கால் வா. நான் இருக்கேனா? இங்க பாரு, என் லேப்டாப் இருக்கா? ம், இரு ஒரு நிமிஷம். என் கட்டில் கடியில கூட பார்த்துட்டியா? யாரும் இல்ல. இனிமே நீ என்கிட்ட பேசவே பேசாத. போன் வச்சிரு.
சாரிம்மா.
சாரி பூரி.
ச்சே.
யார் இப்படிலாம் சொல்றா?
அர்ச்சனா,
ஆஹா, இந்த பெருச்சாலி பார்த்த வேலையாது.
அர்ச்சனா, ஏ அர்ச்சனா,
என்ன
காலையிலேருந்து வேலை பார்த்துட்டு இருக்கே, ஏதாவது காஃபி சாப்பிட்றியான்னு கேட்கலான்னு வந்தேன்.
தேவையில்ல.
ம், உள்ள யாரோ இருக்காங்க, அதான் டப்புன்னு கதவு சாத்திட்டா. இந்த உஷா கிட்டேவா கண்டுபிடிக்கிறேன்.